Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் வரலட்சுமி விரதத்தை பற்றிய வீடியோ பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்குமே. இந்த வீடியோவை எல்லாருமே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி பார்க்காதவங்களுக்கும் நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். அது ஏதாவது உங்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷனும் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக என்னென்னா, இப்போ இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோ வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம வரலட்சுமி அம்மனை அழைத்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அஷ்டோத்திரம், அதாவது தமிழில் நம்ம சொல்ல வேண்டிய 108 போற்றி என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப உங்களுக்கு வந்து தெரியாததாக இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய வாயால் நம்ம வந்து அம்பாளுக்கு ஸ்லோகத்தையோ மந்திரங்கள்லையோ, தமிழாக இருந்தாலும் சரி, அது சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு மொழியாக இருந்தாலுமே நம்மளாக சொல்லி அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அவங்கள ஆராதனை செஞ்சு வழிபாடு பண்ணுறதுனால தான் நமக்கு முழு பலன் வந்து கிடைக்கும். நமக்கு எதுவும் தெரியல அப்படின்னாலுமே நீங்கள் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் பாட்டுக்கு டிவிலேயோ இல்லை மொபைல்லையோ போட்டு விட்டுட்டு நீங்கள் எதுவுமே காதிலே வாங்காமல் பூஜை பண்ணுறதுல எந்த ஒரு பலனுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் உள்ள சுவாமிக்கு நம்ம வாயாலேயே நம்ம மந்திரங்களை உச்சரித்து நம்ம வந்து ஒரு அர்ச்சனை செஞ்சு அவங்களுக்கு வழிபாடு பண்ணுறதுல தான் மிகப்பெரிய பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள். வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம அஷ்டலக்ஷ்மியோடைய அருளும் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரங்கள், எளிமையான மந்திரங்களை தான் நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு உச்சரிக்க முடியுதா பாருங்கள். சொல்லிக்கிட்டு ரொம்ப சின்னதாக தாங்க இருக்கும், ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. ரொம்ப எளிமையான ஸ்லோகம் தான் இது. இதை சொல்லியுமே நீங்கள் அம்பாளுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணலாம். 108 போற்றி சொல்லியும் அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது கனகதாரா சோஸ்திரமும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கிறது, லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாராலையுமே உட்காந்து மெனக்கட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு முடியாத விஷயமா இருக்குது. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வந்து யூடியூப்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். அது அவங்களுடைய சௌகரியம். இப்படி நேரம் இருந்து நீங்கள் உங்கள் மனசால் அம்பாளுக்கு பிரார்த்தனை பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மந்திரங்கள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படின்றதுனால தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்லேயுமே காட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயுமே நான் கொடுக்குறேங்க. நான் ரொம்ப எளிமையான மந்திரங்கள் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தேனாக்கா, வரலட்சுமி விரதத்தன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரம் ஓம் லக்ஷ்மி தேவியே நமோ நம, ஓம் தாமரை பூவில் அமர்ந்தவளே நமோ நம, ஓம் பாற்கடல் உரித்தோய் நமோ நம, ஓம் செந்தூர திலகம் அணிந்தாய் நமோ நம, ஓம் நாரணன் நெஞ்சில் நிறைந்தவளே நமோ நம, ஓம் கருணையில் சிறந்தவளே நமோ நம, ஓம் அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே நமோ நம, ஓம் அமரர்தம் துதிபாடும் அமுதமும் நீயே நமோ நம, ஓம் அன்பர்களை காத்திடும் அலைமகளே நமோ நம, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமோ நம, ஓம் விஜயலக்ஷ்மியே நமோ நம, ஓம் ராஜ்யலக்ஷ்மியே நமோ நம, ஓம் ஜெயலக்ஷ்மியே நமோ நம, ஓம் தானியலக்ஷ்மியே நமோ நம, ஓம் தனலக்ஷ்மியே நமோ நம, ஓம் தைரியலக்ஷ்மியே நமோ நம, ஓம் மகாலட்சுமியே நமோ நம, ஓம் உன்பதம் என்னாலும் தஞ்சம் திருமகளே நமோ நம. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகாலட்சுமியோடைய துதி. இதையும் நம்ம 7 முறையோ 27 முறையோ 12 முறையோ உச்சரித்தா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உண்டாகுங்க. அந்த எளிமையான துதி என்ன அப்படின்னாக்கா, ஒருமால் உளமகள் ஒருத்தி போற்றி, திருமா மகள் நின் செவ்வி போற்றி, ஒருமா மணியா ஒளிர்வாய் போற்றி, பிரியாது அவனுளம் பேணுவாய் போற்றி, வருமாசு அகற்று செம்மணியே போற்றி. இது ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரம் மகாலட்சுமிக்கு உரிய இந்த மந்திரத்தை நம்ம தினமுமே காலை மாலை 2 வேளையுமே சொல்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது வந்து வெள்ளி செவ்வாய் கிழமைகள்ல இது மாதிரி வரலட்சுமி விரதம், நவராத்திரி இந்த மாதிரி நேரங்கள்லையும் நம்ம அம்பாளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஒரு மங்களத்தையும் சுபிக்ஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். சுக்கரஹோரை, அதாவது வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கரஹோரையில நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்றதுனால மிகப்பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் வச்சு வழிபாடு பண்ணினாலும் சரி, படத்தை வச்சு வழிபாடு பண்ணினாலும் சரி, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த மந்திரத்தை ஒரு 9 முறை நீங்கள் சொல்லி உச்சரித்து அம்பாளுக்கு நிவேதனம் படைச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவா இருந்தாலுமே அது வந்து தடையில்லாமல் நிச்சயமா நிறைவேறும். அது மாதிரி பண வரவு அதிகரிக்கும், வீட்டில் மங்கள காரியங்கள் உண்டாகும். இது வந்து முடிஞ்ச அளவு கண்டிப்பாக எல்லாருமே சொல்லி பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.